ஹிரா குகையில் முதன்முதலாக நபிக்கு வந்த இறைச்செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது 40வது வயது நெருங்கையில் மனித இனத்தின் அவல நிலை குறித்து கவலைப்பட்டார்கள். இதனால் தனித்திருந்து இறைதியானத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு மலை உச்சியில் உள்ள குகையில் அவர்கள் இருக்கும்போது திடீரென ஒருவர் வந்தார். வந்தவர், இக்ரஃ ஓதுவீராக வாசிப்பீராக என்றார். முஹம்மத் நபி எழுத படிக்கத் தெரியாதவர். எனக்கு வாசிக்கத் தெரியாது என்றார். உடனே வந்தவர் முஹம்மத் நபியை இறுகக் கட்டி அணைத்தார். பின் மீண்டும் வாசிப்பீராக என்றார். முஹம்மது நபி மீண்டும் எனக்கு வாசிக்கத் தெரியாது என்றார். வந்தவர் மீண்டும் கட்டியணைத்து மீண்டும் வாசிப்பீராக என்று கூறிவிட்டு, படைத்த உம் இறைவன் திருப்பெயரால் ஓதுவீராக. அவன்தான் மனிதனை அலக் என்ற நிலையிலிருந்து படைத்தான். ஓதுவீராக என்று சூரா அலக் கின் 5 வசனங்களை கற்றுக் கொடுத்தார். அதன்பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். பின்னர் அவர் அப்படியே வான் நோக்கிச் சென்று விட்டார். இந்த நிகழ்வால் முஹம்மத் நபி அச்சம் கொண்டார். என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று கூறிக்கொண்டே வீட்டுக்கு வந்தார். அவரது மனைவி அன்னை கதீஜா ரலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறி, எனது உறவுக்காரர் ஒருவர் இருக்கிறார். அவரது பெயர் வரக்கத் இப்னு நௌஃபல். அவர் முந்தைய வேதங்களை படித்தவர். அவரிடம் இது குறித்து கேட்டுப் பார்ப்போம் என்று கூறினார்கள். இந்த ஆலோசனைப்படி முஹம்மத் நபி வரக்கத் இப்னு நௌஃபலிடம் சென்று நடந்ததை கூறினார். அப்போது முந்தைய வேதங்களை படித்த அவர், உங்களிடம் வந்தது நாமூதுசுல் அக்பர் என்று கூறப்படும் வானவர் தலைவர் ஜிப்ரீல் ஆவார். உங்களுக்கு அவர் சொன்னவை வேத வெளிப்பாடாகும். நீங்கள் இந்த மக்களுக்கு உபதேசம் செய்யும் போது இந்த மக்கள் உங்களை எதிர்ப்பார்கள். உங்களை இந்த ஊரை விட்டும் விரட்டுவார்கள். அவர்கள் விரட்டும் போது நான் இருந்தால் உங்களுக்கு உதவுவேன் என்று கூறினார். ஆனால் அதற்குள் அவர் மரணித்து விட்டார். இதன் பின்னர்தான் தன்னிடம் மனித ரூபத்தில் வந்தது ஜிப்ரீல் எனும் வானவர் என்பது முஹம்மத் நபிக்கு தெரிய வந்தது. இந்த நிகழ்வு ஹிரா குகையில் நடந்தது. இங்கிருந்துதான் அவருக்கு நபித்துவப் பணி தொடங்குகிறது. முதன் முதலில் இறைவசனங்கள் இங்கு இறக்கப்பட்டதால் தான் இந்த மலை ஜபலுன்னூர் என அழைக்கப்படுகின்றது.